அரசியல் சீரழிந்தால் மக்கள் சமூகமும் சீரழியும். சீர் தாங்கள் சீரழிந்தவர்கள் மக்களை சீரழித்தால்தான் அவர்களுக்கு தலைவராக நீடிக்க முடியும். உளவியல் வல்லுநர்கள், பெரிய உளவியல் பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர்களாக இருக்க வேண்டியவர்கள் கருணாநிதி எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்களை சீரழித்து விட வேண்டியது, வெறும் ரசிக கும்பலாக்க வேண்டியது, வெறும் ரசிக கும்பல், மேடை நாடகம் ஆட வேண்டியது. திமுக அப்படித்தானே வந்தது. மைக்கு மதன காமராஜர்கள் அப்படியே பேசி பேசி கவர்ந்து கவர்ந்து வந்தாங்க. நடிகர்கள் பார்த்தாங்க, மேடையில் நடிக்கிறவங்களுக்கு ஓட்டு போடும்போது நமக்கு அசலாக நடிக்கிறவங்களுக்கு போட மாட்டானா அப்படின்னு கட்சி ஆரம்பித்தாங்க. இந்தியாவில் சினிமாக்காரர்கள் கட்சி ஆரம்பித்தது தமிழ்நாடு போல் வேறு எங்கேயாவது உண்டா? ஆந்திராவில் தெலுங்கு தேசம் ஆரம்பித்து அவரை அடியோடு அடித்து விரட்டிட்டாங்க. அவன் குடும்பத்திலே சண்டை என் டி ராமராவ் வீட்டில். வேறு எங்காவது இப்போ ஒரு நடிகர் கட்சி தொடங்கியிருக்காரு. தேர்ந்தெடுத்து நடித்தாச்சு, பணம் வைக்க பணத்தை வைக்க இடம் இல்லை, என்ன செய்கிறது ஏது பண்ணுறது? அரசியல் போவோம், செல்வாக்கு அதிகாரம் குறைவாக இருந்தான்னா எஸ்பி நமக்கு சல்யூட் அடிப்பார், டிஜிபி சல்யூட் அடிப்பார், முதல் மந்திரிங்கிறது பவனி வரலாம், அது போதும். மற்றபடி டெல்லிக்கு நம்ம பாளையப்பட்டா இருக்கிறோம், கப்பம் கட்டிட்டு போகிறோம், நமக்கு ஒரு பிரமுகர், நமக்கு ஒரு செல்வாக்கு, ஒரு பதவி, சல்யூட் அடிக்க போலீஸ் கிடைக்கும்ல, இது எவ்வளோ கோடி சொன்னாலும் தனிநபருக்கு கிடைக்காது, அரசியல்வாதியாக இருந்து பதவிக்கு போனால் கிடைக்கும் என்ற ஆசையில் வருகிறார்கள். வேறு எதுக்கு வர்றாரு அந்த நடிகர்? இப்போ அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க, அந்த ரசிகர்களை அரசியல் ரசிகர்களாக மாற்றிடலாம். அரசியலையும் ரசிகர் தன்மையோடு மாற்றி அது பண்ணிட்டாங்க. குட்டிச்சோராகி ஒரு லட்சியமும் இல்லை இப்போ திமுகவுக்கு அதிமுகவுக்கெல்லாம். அவர்கள் பதவிக்கு வருவது பதவிக்காக சண்டை போடுறது, இதுதான், வேறு எதுவும் இல்லை. தமிழன் என்றால் அதில் முற்போக்குவாதியும் இருப்பான், பிற்போக்குவாதியும் இருப்பான், நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். அது பிறப்பால் வருவது தமிழன் என்ற அடையாளம், ஒரு இனம் அது. அதிலே முற்போக்கு கருத்துக்கள் அதிகம் இருக்கும் பொழுது இந்த தமிழ் இனம் முற்போக்கானது, அறம் சார்ந்தது. அவருடைய இலக்கியத்தை படிக்கும் பொழுது இப்படி அறம் சார்ந்ததா, நீதியோடு வாழ்ந்திருக்கிறது, வீரத்தோடு வாழ்ந்திருக்கிறது என்று சான்றுகள் கிடைக்கின்றன. ஒரு இனத்திலே இடதுசாரி இருப்பான், வலதுசாரி இருப்பான், இனத்தை மாற்ற முடியாது. ஆனால் ஒரு கயிறு திரித்து செயற்கையாக சொல்லக்கூடிய இந்தியனில் இடதுசாரி இருப்பானாம், வலதுசாரி இருப்பானாம், தமிழனில் இருக்க மாட்டானாம். தமிழன் பெருமையை பேசினா வலதுசாரி, வகுப்புவாதி. தமிழன் தமிழன் முதலமைச்சர் ஆகணும்னு பேசினா வகுப்புவாதி. ஏன் சொல்கிறாங்க? கர்நாடகத்தில் யாரும் சொல்கிறாங்களா கன்னடம்தான் முதல்வர் ஆகணும்? ஆந்திராவில் யாரும் சொல்கிறாங்களா தெலுங்கர் தான் முதல்வர் ஆகணும்னு சொல்கிறாங்களா? கேரளாவில் யாரும் சொல்கிறானா மலையாளி தான் முதல்வர் ஆகணும்னு? ஏன் அவன் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏன் சொல்கிறாங்கிறேன்? அவர் சும்மா இனம் பேசுவார்ப்பா. சரிப்பா, ஏப்பா பேசுகிறாரு? காளமாட்டு முதுகுல காக்கா ஏப்பா கொத்திக்கிட்டு இருக்கு, புண்ணு இருக்குது, எது கொத்திக்கிட்டு இருக்கு, ஏன் சொல்கிறாங்க? இந்த இனம்தாங்க, இந்த தமிழ் இனம்தான் இந்த பயலுக்கு. அதை இப்போ சொன்னார் பாருங்க ஐயா seeman சொன்னார் பாருங்க, திரு இடம்னு ஒரு பொண்ணு யார் நம்ம கனிமொழி சொல்லுது, எல்லாம் கடைசி கழிச்சு வந்து திரு இடம். நான் கேட்டேன் அதுதான், அது என்ன புறம்போக்கா அந்த இடம்னு கேட்டேன். யார்? அருள்மொழியா? மன்னிக்க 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 வேண்டாம், அருள்மொழி தான். அருள்மொழி அருள்மொழி திராவிட கழக வழக்கறிஞர், நல்லா பேசுகிறவங்க, ஆய்வு பண்ணக்கூடிய பொண்ணு, நல்லா மதிப்பு உண்டு. கடைசியில் அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, திரு இடம்னு வச்சு ஒரு இடம், அது அது மதிப்போடு சேர்த்து திரு இடம்னு சொன்னாங்க. அந்த ஒரு இடங்கிறதுனா புறம்போக்கு இடமா? ஆ ஏண்டா ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தமிழ் என்னங்கிறானுங்க, தமிழ்நாடுங்கிறான். எவனுக்கு இருக்குது? இங்கே அருமையாக அதையெல்லாம் தோழர் கீவே அவர்களும் எடுத்து சொன்னார்கள். எவ்வளோ ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி சொல்கிறான். புறநானூரில் தமிழகம்ங்கிறான், அகநானூரில் தமிழகம்ங்கிறான், பரிபாடல் சங்க இலக்கியத்தில் தண்டமிழ் வேலி தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு என்னடா எல்லைன்னா தன்மை பொருந்திய குளிர்ச்சியான தமிழ் பேசுகிற மக்கள் வாழக்கூடிய எல்லை தாங்கிறான். என்ன பதினெட்டாம் நூற்றாண்டில் கண்டுபிடிச்சானே? ஐரோப்பாவில் நீ கண்டுபிடிச்சிருக்கலாம், எங்காலும் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டான். ஐரோப்பியர்கள் நீங்கள் வந்து மார்க்கெட்டு கிர்க்கெட்டு போய் கிடப்பீங்க. அந்த மாதிரி ஒரு இனம், இயற்கையான ஒரு இனத்தில் வந்து அவர்கள் சொந்த தாயகத்திலேயே ஒரு தலைவராக வர முடியவில்லை, ஒரு முதல்வராக வர முடியவில்லை, வேற்று இனத்தார் தான் வர முடிகிறது. வரலாம் வேற்று இனத்தார், நான் அவர்கள்தான் வருவார்கள், தமிழன் வரவே முடியாது அப்படின்னா என்னன்னு கேட்குறேன். அதை விட்டுட்டு இருப்பாங்களா? அதனால் இங்கே நம்ம வந்து வட நான் சொல்ல வந்து பாருங்க, சிபிஎம்மில் தமிழ்நாடுன்னே சொல்ல மாட்டாங்கங்க, தமிழ் மாநிலம் என்பார்கள். தமிழ்நாடுன்னு சொன்னால் அது பிரிவினைவாதம், இனவாதம், இன வெறி. சொல்கிற ஆள் பூரா தமிழன், தமிழச்சிக்கு பிறந்த கூட்டம். எப்படி மூளையை மாற்றி வச்சுக்கிறாங்க பாருங்க, பிராமண தலைவர்கள் மாற்றி வச்ச மூளை அது. தமிழ்நாடு என்று நாங்கள் பார்லிமெண்ட்லேயே தீர்மானம் கொண்டு வந்தோம், எல்லாம் கொண்டு வந்தீங்கப்பா. எழுபதுகளுக்கு பிறகு என்னாச்சு கதை? எழுபதுகளுக்கு பிறகு அவ்வளவு மோசம். தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதான், தமிழ் மாநில கமிட்டின்னு போடுவாங்க. இப்போ எப்படின்னு தெரியல. ஆனால் சிபிஐ தமிழ்நாடுன்னு போடும், சிபிஎம் தமிழ் மாநில கமிட்டின்னு போடுவாங்க. இப்படி போடுறவங்களை அனுமதிக்கிறானே அவன் தமிழன் தமிழச்சியா? அனுமதிச்சு தானே இருக்கிறோம் நம்ம. முற்போக்குன்னு முற்போக்குன்னு.
கம்யூனிஸ்ட் லெனின் தான் தேசிய இனங்களுடைய உரிமை பற்றி சிறப்பாக சொல்லி நடைமுறைப்படுத்தி காட்டினார் சோவியத் யூனியனில். ரஷ்யன் அந்த நாட்டில் குடிமகனுக்கு இனப்பேர் இருந்தது, நேஷ்னாலிட்டி, அதை சொல்லக்கூடாது இன்னமே. சோவியத் குடியரசு, சோவியத் குடியரசு குடிமகன் குடிமகன் சொல்லுங்கன்னு சொன்னார். அந்த நாட்டுக்கு ரஷ்யான்னு ஜா ஜார் வச்சுருந்தா அது அந்த காலத்து பரம்பரை பேர் அது, அவன் பிடிச்ச பகுதிகள் அதெல்லாம் இணைச்ச பிறகு ரஷ்யா என்பது ஒரு மாகாணத்துக்கு பேர், அவன் அவன் பேர் அவன் வச்சுக்கோங்க, ஒன்றொன்றும் மாகாணம் அல்ல குடியரசு என்றார். அந்த நாட்டுக்கு பேரை மாற்றினார் Lenin. Union of Soviet Socialist Republics, Soviet சோசியலிச குடியரசுகளின் ஒன்றியம் என்று நாட்டின் பெயரை மாற்றியவர் கம்யூனிஸ்ட் ஆசான் லெனின். ஆனால் இங்கே கம்யூனிஸ்டுகள் இந்தியன் என்றால் கூட மார்க்கு குறைச்சன்னு பாரத் பாரத்னு பேசுகிறான். டெல்லியில் போய் பாருங்க, கம்யூனிஸ்ட் ஆஃபீஸில் பாரதிய கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னு போர்டு போகிற போர்டு இருக்குங்க. இங்கே கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா, இங்கே வடநாட்டில் டெல்லியில எல்லாம் பாரதிய கம்யூனிஸ்ட் பார்ட்டி. யார் பாரதிய? ஆரிய புராண கதாபாத்திரம். இந்த பாரதம்னு வர வேண்டியிருக்குன்னு கேட்டவங்க யார்? இந்து மகாசபை, ஆர்எஸ்எஸ். இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதும் பொழுது பாரதத்தை ச இந்தியான்னு சொல்லக்கூடாது, இதை பாரதம் என்று தான் சொல்ல வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்தார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அப்போ தான் சமரசமாக இந்தியா என்கிற பாரதம் என்று மாற்றினாங்க. காங்கிரஸுக்கு அந்த கொள்கை தான். ஆரிய பிராமண ஆரிய வைசிய இந்தி ஏகாதிபத்தியவாத கட்சி காங்கிரஸ், அதனுடைய திமிரெடுத்த தம்பி பாஜக. ஆரிய பிராமண ஆரிய வைசிய ஆரிய இந்தி ஏகாதிபத்தியவாத கட்சிகள் இதெல்லாம் இவனெல்லாம். இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி எப்போ எடுத்தாலும் பாருங்கள், நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜிம்பார். வெக்கம் இல்லை உனக்கு? இந்தியா என்று சொல்கிறது பரவாயில்லை, இருக்கிறோன்னு சொல்லிட்டு போகிறோம். அவன் சொல்கிற பாரதத்தை ஏற்றுக்கிறிய, என்ன அர்த்தம் அது? இன்னைக்கு வரலும் மதராஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். டெல்லிக்கு போனீங்கன்னா மதராசிங்கிறான் நம்மளை, இந்திக்காரன். தமிழன்னு சொல்கிறது இல்லை, மதராசி மதராசிம்மா டெல்லியில் வடக்க. ஏன் இந்த பாரதம்? அவனுடைய புராணத்தை நீ ஏற்றுக்கிற, அவன் தான் தலைவன், அவனுக்கு கீழே நீ சூத்திரன், நீ பஞ்சமன் என்பதை ஏற்றுக்கிற. பாரதம் என்று நீ சொன்னால் உன்னை நீ சூத்திரன் என்றும் பஞ்சமன் என்றும் ஏற்றுக்கொள்கிறாய் என்று பொருள். அந்த முற்றிலும் இந்த இந்தியாவை கைவிட்டு பாரதம் கொண்டு வர போகிறான். இந்தியா என்பதிலாவது சிந்து நதி அடையாளம் இருக்குது. சிந்து நதியை வச்சு தான் இந்தியான்னு சொன்னானுங்க கிரேக்கர்கள். இண்டு, அவனுக்கு எஸ் சவுண்டு இல்லையா முதல் எழுத்தில் கிரேக்கர்கள். ஹிந்துன்னா ஈரானியர்கள். அதான் ஹிந்துஸ்தான் அப்படி இப்படிலாம் வந்து தான் இந்தியான்னு வந்திருக்கு. ஒரு வியாபார கம்பெனியின் பேர் இந்தியா என்பது, வேற ஒன்றும் இல்லை. லண்டனில் பதிவு செய்யப்பட்ட வெள்ளைக்கார வணிக கம்பெனியின் பெயர் தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
East India company வியாபார பேரை தான் வச்சுட்டான் என் நாட்டுக்கு கூடாது. அவன் வச்சான். இதுக்கு எந்த நாடு பேர் சொல்கிறது தெரியாமல் அதை ஏற்றுக்கிட்டு நடைமுறையில் போயிட்டானுங்க. அதாவது தொலைஞ்சிட்டு போகுது. பாரதம் பாரதம் என்று சொல்கிறது நம்ம நடைமுறையில் சொல்லக்கூடாது என்பதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் ஆளுநர் பதவியை ஒழிச்சு கட்டு. இந்த ஒரு ஒரு மோசடி, இந்த கான்ஸ்டியூஷன் எழுதும்போது மோசடி நடந்திருக்கு பாருங்கள். கவர்னர் ஜெனரல்னு வச்சிருந்தான்ல அவன் வெள்ளைக்காரன். இவன் மாநிலத்தில் இருக்கவன் கவர்னர், தலைமை கவர்னர் டெல்லியில் இருப்பான் வெள்ளைக்காரன் ஆட்சியில். அந்த கவர்னர் ஜெனரல் எங்கே? நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஏன் இல்லை? ஐம்பதுலேருந்து ராஜாஜி கூட கவர்னர் ஜெனரலாக இருந்தார், அந்த பதவி இருந்தது. முதல் கவர்னர், கடைசி கவர்னர் ஜெனரல் அவர் ராஜாஜி. ஏன் கவர்னர் ஜெனரல் இல்லை? அசிங்கம் அது. லண்டனில் இருந்து கொண்டு அதிகாரியை வைத்து ஆளுகின்ற ஏகாதிபத்தியம் உருவாக்கிய பதவி அது ஆளுநர் பதவி. ஆளுநர், தலைமை ஆளுநர் பதவி. கவர்னர் ஜெனரல் என்பவன் தலைமை ஆளுநர். எனவே ஆளுநர் பதவி லண்டனிலிருந்து ஆளுகிறவன் அதி அவனுடைய அதிகாரியினுடைய பேர் அது. அது தலைமை ஆளுநர் நமக்கு வேண்டாம், அதை குடியரசுத் தலைவராக மாற்றுவோம். நாடாளுமன்றத்தின் இரு அவை உறுப்பினர்களும் சட்டமன்றங்களின் உறுப்பினர்களும் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஜனநாயக தலைவராக, குடியரசுத் தலைவராக மாற்றுவோம் என்று மாற்றினீங்கல்ல டெல்லிக்கு. ஏன் சென்னைக்கு கவர்னரை நீக்கலை? ஏனென்றால் அன்றைக்கு லண்டனுக்கு அடிமையாக இருந்தோம், அவன் கவர்னர் வைத்திருந்தான் ஆங்கிலேயன். அதன் பிறகு டெல்லிக்கு அடிமையாக காலனியாக இருக்கிறோம், அவன் கவர்னர் வைத்திருக்கிறான். காங்கிரஸ்காரனுடைய எண்ணம் அதுதான், கான்ஸ்டிடியூஷனை எழுதியவருடைய எண்ணம் அதுதான். காலனிகள் இருக்க வேண்டும், டெல்லி அப்படியில் சுதந்திரமாக இருக்க வேண்டும். அது இந்திக்காரன் நாடு, அது ஆரியன் தேசம், சுதந்திரம் பெற்ற ஆரிய தேசம் இந்தியா என்பது. டெல்லிக்காரன் நாடு, இந்திக்காரன் நாடு அது. பத்து மாநிலம் அவன் இருக்கான் இந்தியில பேசிக்கிட்டு, ஆட்சி மொழி கல்வி மொழியாக வைத்துக் கொண்டிருக்கிறான். இரநூத்தி இருபத்தஞ்சி எம்பிக்கள் இன்னைக்கு அவனுக்கு இருக்கிறான் இந்திக்காரனுக்கு மட்டும். நீங்கள் இந்த முப்பத்தொம்போது ஐம்பத்தொம்போது ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அறுபத்தொம்போது ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. கண்ணுக்கு தெரியாத சிறுபான்மை, மிக மிக கொடிய ஒடுக்குமுறை கருவி இந்தியாவிலேயே இந்திய நாடாளுமன்றம் தான். நான் கேட்கிறேன், எங்கள் ஊர் ஆச்சாம்பட்டி, எங்கள் ஊரில் ஃபாரஸ்ட் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது, ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் ஒரு தொழிற்சாலை நடத்துறதுக்கு இப்போ ஸ்டாலின் வர்றார். சிப்காட் எங்கேயும் வச்சுருக்காருல்ல, சிப்காட்டை சிட்கோ கொண்டு வர்றாரு. நாங்கள் சில பேர் வேண்டாங்கிறோம், சில பேர் எங்கள் ஆள்களே வேணும்பாங்க. எங்களுக்குள்ளே பெரும்பான்மை பார்க்குறதா, எங்களை சுற்றி உள்ள பத்து கிராமத்தையும் சேர்த்துக்கிட்டு பெரும்பான்மை பார்க்குறதா?
சொல்லுங்கள். ஆச்சாம்பட்டியில் சிப்காட் வர்றதா வேண்டாமா அப்படிங்கிறத எங்கள் எல்லைக்குள்ளர எங்கள் காட்டுப்பகுதியை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் சரி தேவை தேவையில்லைன்னு வாக்கெடுப்பு நடத்தி சொல்கிறதா, இல்லை சுற்றுவட்டில் உள்ள பத்து கிராமத்தை கேட்போங்க அப்படின்னா ஒத்துக்குவோமா? இப்போ தமிழ்நாட்டில் என்ன நெல் போடுறது, என்ன நெல் விளைக்கிறது, நெல் விலையை தீர்மானிக்கிறது, ஈரப்பதத்தை என்னன்னு கணிக்கிறது, இதெல்லாம் நம்ம முடிவு பண்ணுறதா டெல்லியில் முடிவு பண்ணுறதா? தமிழ்நாட்டில் என்ன தொழில் நடத்தலாம், எங்கே வியாபாரம் நடக்கலாம், என்ன உற்பத்தி, என்ன விலையெல்லாம் அவன் முடிவு பண்ணுறதா? ஒவ்வொன்றுக்கும் அவன் வரி போடுவானா? இது என்ன உரிமை இது? எனவே இந்த ஆளுநர் பதவி என்பது டெல்லிக்கு காலனிகள் வேண்டும். அவங்க காலனி கிடையாது. இப்போ நீங்கள் இந்தி திணிக்கிறான் இந்தி திணிக்கிறான்னா அவன் பத்து பேருக்கு என்ன பிரச்சனை? இன்னும் கூட சொல்லுகிறோம், மராத்தி இருக்குது, வங்காளி இருக்குது, சான்ஸ்கிரிட் லிங்குஸ்டிக் ஃபேமிலி, அதெல்லாம் சமஸ்கிருத மொழி குடும்பத்தை சேர்ந்தவை, சிமிலாரிட்டி இருக்கும். ஆனால் அங்கே கூட இந்தி எதிர்ப்பு வந்துருச்சு. ராஜ் தாக்கரேங்கிறவர் போன மாதம் பேசியிருக்காரு, பம்பாயில் எவனாச்சும் இந்தியில் பேசினா கன்னத்தில் அறன்ட்டு அந்த ஆள் அரைஞ்சே விட்டாங்க. சட்டசபையில் கேட்குறாங்க கேள்வி, ஏன் மராத்தி புறக்கணிக்கப்படுகிறது? பாஜக முதல்வர் பட்னவிஸ் சொல்கிறார், வர்ற ஆண்டிலிருந்து மருத்துவ கல்வியை தமிழ் இது மராத்தியில் கொண்டு வருவோங்கிறார் பாஜக. அவன் என்ன இருந்தாலும் அவன் மராத்திக்காரன், பிரச்சனை இங்கே அதானே, இங்கே இங்கே வருதா? மருத்துவ கல்வியும் இப்போ பொறியியல் ரெண்டு பிரிவு கொண்டு வந்தீங்க, மருத்துவ கல்வி என்னாச்சு? இந்த ரெண்டு பிரிவும் உடுப்படாமல் கிடக்கு. மருத்துவக் கல்லூரியில் எல்லா பிரிவும், எல்லா மருத்துவ பிரிவும், எல்லா பொறியியல் பிரிவும் தமிழில் கொண்டுக்கிட்டு வா, தீர்மானம் போட்டிருக்கோம். அதில் படித்த தமிழ் வழியில் படித்த பிள்ளைகளுக்கு ஐம்பது விழுக்காடு வேலைன்னு ஒதுக்கு. நீ சட்டம் கூட போட வேண்டாம், நடைமுறையில் செயல்படுத்திடு, கண்காட்டி விட்டு ஜாடை காட்டி செயல்படுத்து, பிள்ளைகள்லாம் சேருவான். ஒரு பாஜக பட்னாவிஸுக்கு இருக்குது, அந்த ஊரில் நிர்பந்தம் இருக்குது, மராத்தியில் தான் மருத்துவ கல்வியை கொண்டு வரணும் அப்படின்ட்டு. ஏன் தமிழ்நாட்டில் இல்லை? இது எவ்வளோ பேர் கேட்கிறோம். நாமளே முந்தி கொண்டு இங்கிலீஷ் மீடியத்தில் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். நம்ம மனநிலையை உருவாக்கி விட்டார்கள் அவர்கள். இவ்வளோ குறை சொல்கிறோம், நம்ம வீட்டு பிள்ளைகளை தமிழ் வழியில் சேர்க்க போகிறோமா? தமிழ் வழியை சீரழித்து விட்டார்கள். அரசு பள்ளியில் ஒன்றாவதுலேருந்து இங்கிலீஷ் மீடியம் கொண்டு வந்தது ஜெயலலிதா, அதை அப்படியே செயல்படுத்தியது கருணாநிதியும் ஸ்டாலினும். அரசு பள்ளியில் இங்கிலீஷ் மீடியம் வெள்ளைக்கார ஆட்சியில் கூட இல்லைங்க.
வெள்ளைக்கார ஆட்சியில் கூட எட்டாம் வகுப்பு பொருள் தமிழ் இருந்தது, ஒரு மொழி பாடமாக தான் ஆங்கிலம் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் ஒரு மொழி பாடமாகத்தான் ஆங்கிலம் இருந்தது, மீடியமாக இல்லை. இப்பொழுது குழந்தை க க மழலையர் கல்வியிலிருந்து இங்கிலீஷு. ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் இப்போ இப்போ பிள்ளைகளை கூப்பிட்டு போய் அஞ்சாவது வகுப்பு உள்ள பள்ளிக்கூடம் பிள்ளைகளை கூப்பிட்டு பேர் பேர் கேளுங்க, எல்லா பேரையும் கேட்டுட்டு இதெல்லாம் பீகார் குழந்தைகளா ஊபி குழந்தைகளான்னு சந்தேகம் வரும். யாருக்கும் தமிழ் பேர் கிடையாது. எவ்வளவு சீரழிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாநில சுயாட்சி என்பதை அவங்க அப்பா கிளப்பி ராஜமன்னார் குழு போட்டார். அறுபத்தொம்போதில் போட்டார், எழுபத்தி ரெண்டில் பரிந்துரை கொடுத்தாங்க, அப்படியே கிடப்பில் போட்டாருங்க. ஏன்? இந்திரா காந்தியோட கூட்டணி கருணாநிதி எழுபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்லிமெண்ட்டுக்கும் சட்டமன்றத்துக்கும் ஒன்றா தேர்தல் வைக்கிறாங்க. எனவே இந்திரா காந்தியோட கூட்டணி என்றவுடன் மாநில அதிகாரத்துக்காக போட்ட ராஜமன்னார் குழு பரிந்துரையை அப்படியே ஊற வச்சார். பாய் பேசவில்லை கருணாநிதி. எழுபத்தி நாலில் அதை பற்றி பேசுகிறார். ஏன்? எழுபத்தி ரெண்டில் அதிமுக அமைக்க எம்ஜிஆருக்கு மறைமுக தூண்டுதலாக இருந்தது இந்திரா காந்தி. சிபிஐ தலைவர் கல்யாண சுந்தரம் தான் எம்ஜிஆர்கிட்ட எம்ஜிஆரை இந்திரா காந்திகிட்ட போய் அழைச்சிட்டு போய் அறிமுகம் பண்ணி நட்பை உண்டாக்கி வைத்தவர். கூட்டணி எம்ஜிஆரோடு சேருவதற்கு இந்திரா காந்தி முடிவு செய்து விட்டார். எனவே காங்கிரஸோட பிரதமரோட முரண்பாடு வந்தவுடன் டக்குன்னு ராஜமன்னார் குழு அறிக்கையை எழுபத்தி நாலில் சட்டமன்றத்திலையும் மேல மேலவையிலையும் முன்வைத்து நிறைவேற்றி அனுப்புகிறார். நிறைவேற்றி அனுப்பியவர் அதை பற்றி அதன் பிறகு பேசவே இல்லைங்க, பேசவே இல்லை. ராஜமன்னார் சொல்ல அந்த அறிக்கையில் முந்நூற்றம்பத்தாறை நீக்கணும், மாநில அரசை கலைஞருடைய பிரிவை நீக்கணும், அது மாதிரி உள்ள முந்நூற்றி அறுபத்தஞ்சை நீக்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் அவன் போடக்கூடாது, அந்த அந்த கேட்டகரியை காலி பண்ணிடணும், அதையெல்லாம் தமிழ்நாடு மாநிலமே போட்டுக்கணும் என்ற பரிந்துரைகள் இருக்குது. பெருசாக அவங்க ஒன்றும் அதுக்கு மேலே பண்ணிடலை. அதை என்னைக்காவது பேசியிருக்காரா கருணாநிதி? இன்னைக்கு வரலும் ஸ்டாலின் பேசுகிறாரா ராஜமன்னார் குழுவில் இப்படி சொன்னாங்கன்னு? தெரியாதா? தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சாக்க நீங்கள் நாளை கேட்பீங்க, தமிழன் தமிழச்சிக்கு அறிவு வந்துடும், விழிப்புணர்ச்சி வந்துடும். இந்த ஆளுக்கு பதில் சொல்ல முடியாது சந்தர்ப்பவாதிக்கு, முகாம் மாறுற நபருக்கு. எனவே அந்த ஞானம்லாம் வந்துடக்கூடாது தமிழன் தமிழச்சிக்கு என்பதில் கருணாநிதியும் எச்சரிக்கையாக இருந்தார், மகன் ஸ்டாலினும் எச்சரிக்கையாக இருக்கிறார். ஏன் சொல்ல வேண்டியதுன்னு அதை அது படிக்க மாட்டியே? என்னென்னமோ பாட்டெல்லாம் எழுதிடுறாங்க, பாவேந்தர் பாட்டெல்லாம் எழுதிடுறாங்க உங்களுக்கு ஆள்கள், இது சொல்ல மாட்டாங்களா? ஆ?
நீ ராஜமன்னார் குழு அறிக்கை என்னைக்காவது பேசுகிறீங்களா? ஏஎல் முதலியார், சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் இருபத்தஞ்சு ஆண்டுக்கு மேலே இருந்தவர் லட்சுமண சாமி முதலியார் உறுப்பினர். அதில் சந்திரா ரெட்டி தலைமை நீதிபதியாக இருந்தவர் ஆந்திராவில் உறுப்பினர். அதில் ராஜமன்னார் நீதிபதியாக இருந்தவர் தான். ஏஎல் முதலியார் அதில் சொல்லுகிறார், பேசுகிறார், இந்த கா இந்த அரசமைப்பு சட்டம் என்பது ஒரு ஃபெடரேஷன் அல்ல, இது ஒரு யூனிட்டரி ஸ்டேட்டு தான், ஒற்றையாட்சி தான், ஃபெடரேஷன் போல் தோற்றம் அளிக்கும் என்கிறார் ஏஎல் முதலியாருங்க. அவர் என்ன தமிழ் தேசியவாதியா? இயல்பாக உலக அரசியல் சட்டங்களை படித்தவர் சொல்லுகிறார். அவர் எப்போ இந்த கமிட்டியில் சொல்லுகிறார், ரிப்போர்ட் ஆகிருக்கிறது, ராஜமன்னார் குழுவில் பேசியிருக்கார். அதை இதெல்லாம் கருணாநிதி பண்ணிக்க பார்க்க மாட்டார், அதை பேசுகிறாரா? இன்னைக்கு இவ்வளோ சண்டை, இந்த ரவி ஆர்எஸ்எஸ் ரவியோட சண்டை இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, ஆர்எஸ்எஸ் ரவியோட இப்போ பேசும்போது கூட என்ன சொல்கிறாரு துணைவேந்தர் கூட, எனக்கு வந்து ரவிக்கு தனிப்பட்ட பகை ஒன்றும் கிடையாது, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். அப்புறம் வேறு என்ன தான் பகை உனக்கு? லட்சிய பகை. லட்சிய பகைன்னா ஆளுநர் பதவி வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே? ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநருக்கு அண்ணா கேட்டார். இதுதான் மோசடி அடுக்குமொழி. இதில் ஏமாறுறான் தமிழன் தமிழச்சி. ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு? ஆட்டுக்கு தாடினால என்னங்க ஆபத்து சொல்லுங்கள்? ஒப்பிடலாமா? உவமை சொல்லலாமா? ஏண்டா ஆளுநர் பதவி என்பது ஓநாய் பதவி. அது சொல்ல உனக்கு துணிச்சல் இல்லை அல்லது கொள்கை இல்லை. தமிழனை ஏமாத்துறதுக்காக ஆட்டுக்கு தாடி எதற்கு, ஷேவ் பண்ணி விட்டு வா, அதுக்கு ஒன்றும் வலிக்காது. இதை மயங்கிறது. அண்ணா அண்டே சொன்னார், அண்டா அண்டாவா சொன்னார். இந்த மாதிரி ஊமைகள் சொல்வது, ரசிகர்களாக மாற்றி விடுறது, கும்பலை கைதட்டுற ரசிகர்களாக மாற்றுறது, அப்புறம் நைஸாக எஜமானுக்கு சல்யூட் போட்டு அவன் கொடுக்குற பதவியை அடைஞ்சிக்கிறது. இதுதான் திராவிடம், திராவிடத்துடைய மாநில சுயாட்சி, வேறு எதுவும் கிடையாது. இப்போ அவர் எடுத்திருக்கார் ஸ்டாலின். தந்திரத்தை பாருங்கள். உச்சநீதிமன்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் குழு போட்டிருக்காருல்ல, அவங்க இறுதி அறிக்கை தருவாங்களாம் ரெண்டு ஆண்டு கழித்து. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலெல்லாம் முடிஞ்சு ரெண்டு ஆண்டு கழிச்சு. எதுக்கு? இடைக்கால ஒரு அறிக்கை தருவார்கள், அப்புறம் இறுதி அறிக்கையை ரெண்டு ஆண்டு கழிச்சு. ஏ கமிட்டன் போட்டேன், ஒரு கமிட்டி போட்டேன்னு மக்கள்கிட்ட கணக்கு காட்டுறதுக்கு அவங்க ஏதாவது தப்பித்தவறி உண்மையிலேயே உரிமைகளை இந்த இது கேட்கலான்னு சொல்லிவிட்டாக்க ஆபத்தாச்சேன்னு இப்போ சொல்லாத என்ன வாய் அடைக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு அதை அப்படியே போட்டுருவாங்க. ஒரு ஃப்ராடுங்க.